பேட்டு கம்போடையே திருவியா. கச்சம்மா இந்தா கச்சம்மா, உனக்கு ஒரு அப்பா ஓடியா. இந்தா ஓடியா, இப்படி வா இப்படி வா கச்சம்மா. உனக்கு அப்பா சாப்பிடு, நல்லா மலைக்கு சூடாக சாப்பிடு கச்சம்மா. கச்சம்மா யாராவது களவாடி வந்தால் கடிக்கணும். ஆமாம் சொல்லிட்டேன். கச்சம்மாவுக்கு வந்து இது அப்பத்தை கொடுத்து கரெக்ட் பண்ணுறான், களவாடி வந்தால் கடிக்க சொல்லி.
ஆமா
பரவாயில்ல, அது அப்படி நல்லா பாதுகாப்பாக இருக்குல்ல.
ஆமா.
ஆமாம், மனுஷன் மட்டும் அப்பம் திண்டா போதுமா? அதுவும் மனுஷன் தானே, மனுஷன் மாதிரி அது ஒரு உயிர் தானே. மனுஷனை விட அதுக்குத்தான் அதிக பாசம்
நாய்க்கிட்ட நாய்க்கிட்ட பாசம் மனுஷனுக்கு கிடையாது.
இருக்காது. அதைத்தான் உண்மை. ஆச்சி சொல்கிறது கரெக்டு. நான் அதுக்கு இருக்கிற பாசம்
ஆ, ஆடு மாடு நாய்க்கிட்ட அறிவு நம்ம மனுஷனுக்கு கிடையாது.
கிடையாது. மனுஷன் பூரா சுயநல பையன், சுயநலவாதி பையன்.
ஆ.
எங்கடா அப்பாவா? ஆ, ஒரு நாள் லீவு இருக்காரு, ஒரு நாளையும் எங்கே போய் பறந்துடுறாரு?
அப்பா இங்க தானே இருந்தாரு.
இப்படியே மாயாவி மாதிரியே காணாம போறாரு. எங்கே போறாரு? ஆ, மாடிக்கா சீமாப்பா அங்கேயும் இல்லைடா.
மாடிக்கு போயிருப்பாரு.
மாடு பூரா மழையில் நனைஞ்சு போய் கிடக்கு. பசும்பால் பீச்சுனா அன்றைக்கி வாங்குடா. டேய், நேற்று வாங்கலை, பாக்கெட் பழம் வாங்காம பசும்பால் வாங்குங்கடா.
பசும்பால் பீச்ச மாட்டாங்க அவ்வளோ இப்போ.
ஏன் பீச்சுறாங்களே அதெல்லாம்?
எங்க விற்கிறாவ?
பீச்சுறாங்க. நாங்கள் தான் பீச்சுறப்போ வெளியில் வராமையே வீட்டுக்குள்ளேயே கிடந்தா எப்படி தெரியும்? அவங்களும் ஒரு ஒரு தடவையும் கதவை தட்டி அம்மா வாங்க வாங்கன்றாங்க.
நாங்களும் பீச்ச மாட்டாங்க அவளை.
ஆ, உப்புறம் செனையாயிருச்சோ மாடு உரம்.
தேனாவளாயும் பீச்ச.
கச்சம்மா தின்னுட்டியா? வர்றா இப்போ கச்சம்மா அங்கிட்டு போய் ஒதுங்கி போய் தின்னுட்டு வருது. வாங்கிட்டே போய் இங்கே வா கச்சம்மா, thanks சொல்லு அக்காவுக்கு, நன்றி சொல்லு. இங்கே வா, கை விடு, இங்கே வா கச்சம்மா.
இல்ல தரலண்ணா.
ஆ சரி சரி இருங்க, மேலே மாடியிலே இருக்காங்க கச்சம்மா. ஆ தின்னுட்டு நாக்க நாக்க த தடவுது, நல்லா இருக்கு வரக்கு கச்சம்மாவுக்கு. கச்சம்மா அப்போ தின்னதுக்கு லைக் பண்ணுங்க அப்படி போயிடும்.